வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நவீன விவசாயத்தின் தோழன் Agri தமிழா. இன்றைக்கு நான் உங்க கூட ஷேர் பண்ண போற விஷயம் என்னன்னா, இலங்கையில சாலையோரத்துல நெல் உலர்த்துற அவல நிலை, இதற்கு தீர்வு என்ன அப்படிங்கிறத தான் நான் இன்னைக்கு ஷேர் பண்ண போறேன். ஸோ நம்மட ஊர் சாலைகள்ல பயணிக்கும் போது பல இடங்கள்ல நெல் காய போட்டிருக்கதை நாங்க பார்த்திருக்க முடியும். இதெல்லாம் பார்க்கும்போது பரவாயில்லையே, விவசாயம் செழிப்பா இருக்கு அப்படின்னு எங்க மனசுல தோணினாலும் அதுக்கு பின்னால இருக்கிற ஒரு பெரிய ஆபத்தையும் விவசாயிகளோட வலியையும் நாம கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கறது இல்ல. முதலாவதா நம்ம விவசாயிகளை பற்றி கொஞ்சம் பேசலாம். வருஷம் முழுக்க கஷ்டப்பட்டு வளர்த்த பயிரை அறுவடை செஞ்சதும் ஈரம் போக காய வைக்க வேண்டியது மிக அவசியம். ஆனா பிரச்சனை என்னண்டா, கிராமங்கள்ல அரசாங்கம் அமைச்சு கொடுத்த பழைய நெல் உலர்த்தும் களங்கள் பல இடங்கள்ல இடிஞ்சு போய் இப்ப பயன்பாட்டுக்கு இல்லாம சீர்குலைஞ்சு இருக்கு. இதற்கு வேற வழியே இல்லாம தான் தங்களோட வாழ்வாதாரத்தை காப்பாற்றிக் கொள்ள விவசாயிகள் தார் வீதி சாலைகளை நாடி வராங்க. இது அவங்களுடைய ஆசை இல்லை நண்பர்களே, இது அவங்களுடைய இக்கட்டான சூழ்நிலை. அதே சமயம் சாலை பயணிகளோட பாதுகாப்பையும் நம்ம கொஞ்சம் கூட மறுக்க முடியாது. தார் வீதி ரோடுகள்ல நெல்லை கொட்டும் போது அந்த இடம் வழுக்கும் தன்மையா மாறுது. அதே நேரத்துல ஒரு வாகனம், அதாவது அது பைக்கோ இல்ல காரோ சடனா பிரேக் போடும்போது அது நிக்காம சறுக்கி கொண்டு போய் விபத்துல சிக்கிற ஒரு அபாயம் நிறையவே இருக்கு. சோ நெல்லுக்காக போடப்பட்ட கற்கள் மீது ஏறி எத்தனையோ வாகன ஓட்டிகள் கீழே விழுந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுல விவசாயி மேல எந்த தப்பும் இல்லை. அதே நேரத்துல இதை கவனிக்காம போற வாகன ஓட்டிகள் மேலையும் ஒரு தப்பும் இல்லை. சோ இதனால நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இது ஒரு சூழல் சார்ந்த பிரச்சனை. இதெல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இந்த வீடியோவோட ரிக்வஸ்ட் என்னவா இருக்கும்னு நீங்க நினைச்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இலங்கை அரசாங்கம் போக்குவரத்து வசதிக்காக கிராமங்கள் தோறும் நல்ல கார்ப்பரேட் சாலைகள் அமைச்சு கொடுத்திருக்காங்க. அதுக்கு பெரிய நன்றிகள். ஆனா அந்த சாலைகள்ல விபத்துக்கள் நடக்காம இருக்கணும்னா விவசாயிகள் கிராமங்கள்ல ஒவ்வொரு பகுதிக்கும் பொதுவான முறையான நவீன நெல் உலர்த்தும் தளங்களை அரசாங்கம் அமைச்சு கொடுக்கணும். சாலைகள் போக்குவரத்துக்கு மட்டும் பயன்படணும். அதே நேரத்துல நெல் உலர்த்துவதற்கு தனி இடங்கள் இருக்கணும். இது மட்டும் நடந்தா விவசாயிக்கும் நிம்மதி, வாகன ஓட்டிகளுக்கும் பாதுகாப்பு கூடவே இருக்கும். இதுவே நம்ம எல்லாருடைய தாழ்மையான கோரிக்கை. உங்க ஊர்லயும் இந்த பிரச்சனை இருக்கா? இதுக்கு வேற என்ன தீர்வு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு எங்கட கமெண்ட்ல சொல்லுங்க.